வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கோடை காலங்கிறதுனால வெயில் வந்து பார்த்திங்கன்னா சரியான வெயிலாக அடிச்சிட்டு இருக்குது. வெளியிலே நம்ம வந்து போக முடியலை. அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு Fruit salad தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க வந்து எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். Fruit salad செய்கிறதுக்கு பழங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க என்னென்ன பழம் எடுத்துருக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். தர்பூசணி பழம், அப்புறம் வந்து முலாம்பழம், ஒரு எலும்புச்சம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழம், அப்புறம் வந்து தேன், இதெல்லாம் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பழங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழுவிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த ஒரு ஒரு பழமாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். தர்பூசணி தூக்கி அந்த பக்கம் வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு இப்போ எல்லா பழமும் வந்து கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம திராட்சையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் இப்போ நான் வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால் அதிலே வந்து சும்மா போட்டுக்கலாம். நம்ம வந்து பசங்களுக்கு பழங்கள்லாம் வந்து வாங்கி கொடுத்தோம்னா அது வந்து சாப்பிடவே மாட்டுறாங்க. தனித்தனியாக பழம் கொடுத்தோம்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சேலட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள்லாம் வந்து சாப்பிடணும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பழங்கள் கொடுங்க. நல்லா இனிப்பாக இருக்குது திராட்சை. திராட்சை வந்து இப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவுக்கு வந்து பழங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். திராட்சையெல்லாம் வந்து பிச்சு வச்சாச்சு. இப்போ அடுத்து வாழைப்பழம், இதையும் வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்குவோம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பழங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து இவ்வளோ பழம் எடுத்துருக்கோம்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். இது வந்து தேன் வாழை, இந்த வாழைப்பழம் நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஆடு நண்பர்கள்லாம் பார்க்குறாங்க.
ஆடெல்லாம் வருது வெயில் தாங்க முடியாமல்.
வந்து இங்கே நான் வந்து மரத்தை வெட்டி போட்டிருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
மரம் காஞ்சு போச்சு. வெயில் அடிக்கையும் ஆடுங்களுக்கெல்லாம் புல் இல்லாமல் போச்சு. என் ஹரி
அம்மா நேத்தி வெட்டின மரம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, நேத்தியே காஞ்சி போயிட்டு.
காஞ்சிருச்சு. ஆ,
அதுவும் நேத்தி ஆறு மணி போல தான் வெட்டினது, காஞ்சிட்டு.
அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது.
அடுத்து ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு உரிச்சுக்குவோம். பாருங்க, வெளியில வந்து பார்க்கவே முடியலை, கண்ணெல்லாம் கூசுது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. நாங்கள் எங்கிட்ட தோட்டத்தில் மரத்துக்கு மர நிழல்ல உட்காந்துருக்கோம், அதனால ஒன்றும் வெயில் தெரியலை. ஆனால் அப்படி வெளியில பார்த்தோம்னா க பார்க்கவே முடியல, கண்ணெல்லாம் அப்படியே.
எதிர் வெயில் அடிக்குது.
ம்
நான் ஒரு சைடு கேமரா பிடிச்சி திருப்பினா வெயில் வந்து அப்படியே அடிக்குது, எடுக்கவே முடியல.
குருவி கத்துது. இது என்ன குருவி?
விருந்தாளி சிட்டுக்குருவியா?
சிட்டுக்குருவி இல்லை,
ம்
தூக்கணாங்குருவியா? தூக்கணாங்குருவி.
தூக்கணாங்குருவி எப்படிமா இங்கே வரும்? இப்போ
அடுத்து காக்கா கத்துது.
இப்போ விருந்தாளி நிறையா பேர் என்னமோ வர போகிறாங்க. யாராருக்கும்
எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டு.
வெயில் தாங்க முடியல. அதுக்கும்
ஆரஞ்சு வந்து உரிச்சு வச்சாச்சு.
அம்மா வந்து ஏன் தெரியுமா தர்பூசணி பழத்தை ஓரம் கட்டிட்டாங்க. அம்மாவால் வெட்ட முடியாது.
அப்படி இல்லை, அது வந்து பெரிய பழம் லாஸ்ட்டாக வெட்டிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சின்னதாக இருக்கிற பழம்லாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சிட்டோம்னா பெரிய பழத்தை லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். நீ சொன்னது மாதிரி வெட்ட முடியலனாலும் அப்பாவை கூப்பிட்டுக்கலாம்.
ம் அப்பா தான் இத்தனை நாள் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அடுத்து ஆப்பிள். இந்த வெயிலுக்கு அதுக்கும் உடம்பெல்லாம் அப்படியே எரியிற மாதிரியே இருக்குல்ல ஹரி. ஓடி போய் குளத்துல அப்படியே உட்காந்துருந்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம் நான் தான் அம்மா குளத்துக்கும் கூப்பிட்றேன், அம்மா தான் வரவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு முலாம்பழம் ஜூஸ் போட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
இந்த பழம் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இது ஜூஸ்லாம் ஃபேமஸ்ஸு.
அழகா இருக்குல்ல. மொத்தம் வந்து அஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பழம் எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிச்சத்து உள்ள பழம் தான் இது. இப்போ இந்த பழம் கூட வந்து எலுமிச்சம்பழம் கொஞ்சம் வந்து நம்ம புளிஞ்சு ஊற்றிக்குவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அது கூட தேன் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த புளிப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல ஹரி?
ம்.
பச்சை கலர், சிவப்பு கலர், வெள்ளை colour, orange colour. Fruit salad ready ஆயிடுச்சு. இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ அடுத்து போயிட்டு ஆத்தா எல்லாருக்கும் வந்து கொடுத்துடலாம். ஆத்தா வந்து புளி உடச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ வந்து ஃப்ரூட் சாலட் வந்து இப்போ ஆத்தாவுக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் வந்து கொடுக்க போகிறேன். ஆத்தாவுக்கு வந்து சாலட்னா என்னன்னு தெரியாது, ஆனால் கொடுப்போம். இப்போ ஆத்தா பாருங்க எப்படி சாப்பிடுவாங்க. ஆத்தா இந்தா பழம் பழம்.
ஆ
ம்
என்னது இது?
என்னன்னா என்ன பூ?
எல்லா பழமும் வெட்டி போட்டு வச்சிருக்காங்க. பழத்தை எல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்காங்க துண்டு துண்டா. ஆப்பிள், ஆரஞ்சு.
இந்த இருக்க இந்த ஒரு கரண்டி, இதை வச்சு எடுத்து
ஆ ஆ ஆ
ஆமாம், கரண்டி எல்லாம்
அப்படியே சாப்பிடு. இது சாப்பிடு.
ஆ- ஆத்தாவுக்கு கரண்டியெல்லாம் வச்சு எடுக்க தெரியாது.
எங்கே போனாங்க?
கரண்டில நீரே கையில சாப்பிடுறியாத்தா?
ஆ
கரண்டிலே சாப்பிடும் தான் நீ சாப்பிடலாம்.
ஆ ஏப்பா.
இந்தாங்க உங்களுக்கு சாப்பிடுத்தா.
இங்கே சாப்பிடலையா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம், நீ சாப்பிடு.
சாப்பிடுப்பா.
அழகா சாப்பிடுது.
ம், அப்புறம் என்ன? ஸ்பூனில் சாப்பிடுது ஆத்தா.
ஆ சாப்பிட தெரியாது நீங்க.
ம், பரவாயில்லையே.
அழகா எடுத்து சாப்பிடுது ஆத்தாலாம்.
ம்
அங்கே யாரெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்ற கரண்டியெல்லாம் யாரு?
ம் எப்படித்தான் இருக்கு?
இங்கே வந்து தான் கரண்டி கிரண்டி எல்லாம்.
சரி, எப்படி இருக்குது?
ஆ என்ன இனிப்பு இல்லை, எழுதி என்ன பழம்னு தெரியலையே.
ம்
நீ சாப்பிட்டது தர்பூசணி பழம் தான்.
தர்பூசணி.
ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடுது ஆத்தா. அதான்
ம்,
ம் நீங்கள் ம்
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா இந்த வெயில் நேரத்தில் நல்லா வெயில் சுட்டு அரிக்குது. இந்த வெயில் நேரத்தில் இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
நீங்களே எடுத்து சாப்பிடுங்க. ஐயா, எனக்கு இவ்வளோ இது வேண்டாம்.
ம்.
அதெல்லாம் முடியாது, ஃபுல்லாக சாப்பிட்ருவோம்.
எதாக இருந்தாலும் உங்கள் மாமி.
மாமிக்கு இருக்குத்தா, வச்சிருக்கோம்.
ம்.